Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியலை பற்றியும் அதில் நடிக்கிற நடிகர் ஒருத்தரை பற்றியும் ரொம்பவே எக்ஸைட்டிங்கான ஒரு நியூஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். யார் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். அப்புறம் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு ரீசெண்டாக, அதை பற்றியும் பார்க்கலாம். அண்ணா சீரியல் அப்கமிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த சீரியலில் நடிக்கிற ஒரு நடிகர் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த சீரியல் நடிக்கிற அபினாஷ் அவர் வந்து நேத்திக்கு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் Big day அப்படின்னு சொல்லி கோவிலுக்கெலாம் போயிட்டு ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தார். Something big things coming up அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார். என்னவா இருக்கும் இப்படியெல்லாம் போஸ்ட் பண்ணிருக்காரே அப்படின்னு பார்க்கும்போது புதுச்சேரி அரசு சட்டப்பேரவை அப்படின்னு சொல்லியும் போஸ்ட் பண்ணியிருந்தார். Three years of struggle comes to a victory moment, some exciting things are coming up from us அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார். என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியலை. அப்கமிங் அதை பற்றி அவரே வந்து ஷேர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த வெற்றி அவர் வந்து அடையிறதுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து காத்துட்டு இருக்க வேண்டியிருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபைனலாக அந்த சக்ஸஸ் வந்து அவருக்கு கிடைச்சிருச்சு போல இருக்கு. அதே மாதிரி நம்மளோட அண்ணா சீரி தங்கச்சி வீரா கேரக்டர் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. அந்த கேரக்டருக்கு பாப்புலரான ஒரு டான்ஸர் வந்து வராங்க அப்படின்ற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். டான்ஸோடி டான்ஸில் சூப்பராக டான்ஸ் ஆடின நம்மளோட கௌரி ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடி செகண்ட் ரன்னர் அப் வந்திருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் ஆல்ரெடி கொடுத்துருந்தது தான். அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து வந்துட்டாங்க. இன்னையிலேருந்து கௌரி வந்து வீரா அப்படின்ற கேரக்டரில் நம்மளோட அண்ணா சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. தங்கச்சிக்கு ஸ்கூல் வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறாரு. அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அண்ணா அந்த ஸ்கூலை வாங்கிட்டாரு போல இருக்கு. அவங்களோட தங்கச்சி வந்து ரொம்பவே கனவோடு அந்த ஸ்கூல் வாசலில் நிற்கிற மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த காம்படிஷனில் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது லேடிஸ் தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பரணியோட அப்பா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அண்ணனுக்காக தங்கச்சி வீரா தான் அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. பரிசையும் வாங்கிடுறாங்க. பரிசு வாங்கி அந்த ஸ்கூலை வந்து வாங்கி கொடுக்குறாங்க போல இருக்கு. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.